சவூதியில் ஹீட்டர் வெடித்து வீடு எரிந்து சாம்பலான சம்பவத்தில் எட்டு மாத குழந்தை உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். சவுதி அரேபியாவின் கஃபீர் அல்பாட்டின் என்ற பகுதியில் அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் வீட்டிலிருந்த ஹீட்டர் வெடித்து தீப்பிடித்து எரிந்தது. இதில் வீடு முற்றிலுமாக எரிந்து சாம்பலான சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். இறந்தவர்கள் அனைவரும் ஏமன் நாட்டை சேர்ந்தவர்கள். மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு கை குழந்தையும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் தற்போது மருத்துவமனையில் தீவிர அறுவை சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த விபத்தானது அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நடந்ததாக கூறப்படுகிறது. பத்து பேர் கொண்ட ஒரே குடும்பத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். தீ விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்ததாகவும், ஆனாலும் அதற்குள் நான்கு பேரை காப்பாற்ற முடியவில்லை என்றும், இறந்தவர்களில் எட்டு மாத குழந்தையும் ரம்ஜானில் திருமணம் நடைபெற இருந்த பதினெட்டு வயது இளம்பெண்ணும் இந்த தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இது குறித்து தற்போது அதிகாரிகள் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.